அதுக்குள்ளேயே பேட்ரி ஒன்று போயிடுச்சு. இப்போ புது பேட்ரி இருக்குது, இன்னொன்று எடுத்துகிட்டு வரணும். நிறைய பூச்சிங்கோ, பூச்சி செம்ம கடி கடிக்குது. methi, ஐ மீன் it's தமிழில் வெந்தயக்கீரை. ஸோ அதுக்கு தான் இங்கே விற்கலான்னு இருக்கிறேன், அலாங் வித் ஸ்பினாச்சு. பார்க்குறீங்க இல்லைங்களா, அது பீட்ரூட் தான் அங்கே இருக்குது பாருங்கள். பீட்ரூட்டு விட்டு இருக்கு, but it is also flowering and throwing out some kind of fruit மாதிரி ஏதோ ஒன்று. I wanted to introduce you to Mister watering can. புது வாட்டர் கேனுங்க, 10 லிட்டர்ஸு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
11th மேங்க, it's a Sunday. நல்லா வீட்டில் எல்லாம் ஃபுல்லு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீக்கெண்டு இப்போ தான் வந்தேங்க. வந்து ஆக்சுவலி லைக் 1 hour ஆச்சுங்க. Weather is very good actually. இப்போ தான் கொஞ்சம் க்ளௌடி ஆகிடுச்சு, but the whole day was very very hot. வெளியே கூட தலை காட்ட முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இங்கே வந்து 1 ஹவரில் இதை தான் பண்ணிக்கிறேங்க. இங்கே ஃபுல்லாக வந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா. This is right next to the broken green house, the glass house. So I got my trusted strimmer. இதை வச்சு ஒரு போர்டு போட்டேங்க ஃபுல்லாக. இந்த இடம் எல்லாம் ஃபுல்லாக போட்டேன். இந்த இடம் வர முடியுமோ இல்லையோன்ற மாதிரி லெவலில் இருந்துச்சுங்க. அவ்வளோ புதாரில் வந்துருந்துச்சு, இந்த லெவலில் இருந்துச்சுங்க. இதுக்கெல்லாம் மோசமாக இருந்துச்சுங்கெல்லாம். இருக்குது பாருங்க எவ்வளோ. ஸோ போட்டு அப்படியே விட்டு இருக்கிற மல்ச்சிங் மாதிரி, so that next growth will not happen. இது உள்ளே தான் போக முடியல, பட்டு க்ரீன் ஹவுஸ் பண்ணுறப்ப கொஞ்சமாக பண்ணிடுறது. அத்தை பண்ணோன்னு தான் இருக்குது. But yeah, let's see. அங்கே இருந்த எதிரிலலாம் இருந்ததெல்லாம் கூட ஸ்ட்ரிம்மர் போட்டு அடிச்சிட்டேங்க. இதே சண்டே தாங்க, 11th மே. சன்செட் ஆயிடுச்சுங்க. It's 8:50 இப்போ. 8:50, ஆல்மோஸ்ட் 9 o'clock ஆகுதுங்க சன்செட் இப்போ. அப்படியே டார்க் ஆயிடுச்சு பாருங்கள். நாளைக்கு கொஞ்சம் ரெயின் எக்ஸ்பெக்டடு, வந்தால் நல்லது. வந்து வந்து டெய்லி இப்போ 45 மினிட்ஸ் ஆகுதுங்க ஃபுல்லாக தண்ணி ஊற்றுறதுக்கு. ஒரு ஃபுல்லாக வச்சுக்கிற செடிங்களுக்கு க்ளீனாக மெதுவாக ஊற்றுறதுக்கு. அண்ட் மெயின்லி because என்கிட்ட இருக்கிற கேனு இருக்குதுங்களே, அந்த can it's just 3 litres. ஒரு 10 லிட்டர் ஒன்று ஆர்டர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வரமா. ஸோ 10 லிட்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக நிறைய தண்ணியை எடுத்துகிட்டு வந்து சீக்கிரமாக இடங்க ஊற்றலாம். Anyway, the update before I go is இதை கடைசியாக பண்ணாங்க. கொர்ஜெட்ஸு லாஸ்ட் டைம் கொர்ஜெட்டு நல்ல பம்பர் கிராப்புங்க. பட் இந்த வாட்டி ஜெர்மினேஷன் அவ்வளோ நல்லா இல்லை. ஸோ 12 seeds நான் போட்டேன் நான் ஒரு ட்ரேயில். அதில் 3 தான் ஒழுங்காக வந்துச்சு. அதுவும் அந்த ட்ரே வேறு சின்னதாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி அதனால தான் மிஸ்டேக் ஆச்சோ என்னமோ. சீக்கிரம் நான் ஈவினிங் வந்து தண்ணி ஊற்றுறதுக்குள்ளேயே கொஞ்சம் ட்ரை ஆகிடுது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்கள், மஞ்சா மஞ்சா ஆகிட்டு பாருங்கள் இலைங்க. ஸோ அதுக்கு தான் லேண்டில் போட்டேன் இப்போவே. அதுக்கு தான் இந்த புது இடமே நான் க்ரியேட் பண்ணேன், ரைட் நெக்ஸ்ட் டு டொமேட்டோஸ்.
So yeah, hopefully last time bumper crop நல்லா இருந்துச்சு. Good luck guys. Last time இந்த ரெக்கார்ட் பிரேக் பண்ணிவிடுங்க. I will try to grow another set. பார்க்கலாம் இருங்க எப்படி வருதுன்னு. ஓ, பிஃபோர் I forget, இன்னித்து அறுவடைங்க. அந்த ரேடிஷ் இருந்துச்சு இல்லைங்களா, பட்டன் ரேடிஷ்ஷு, அது போட்டிருந்தேன். கொஞ்சம் பூச்சி அங்கங்கே சாப்பிட்டுருக்கு. பட் I think இங்கே போட்டு வச்சு ஸ்பினாச் பக்கத்தில் போட்டு செஞ்சேன் பாருங்கள் எதிரில். This is the last set of that. நல்லா வந்து சீக்கிரமாக கொடுத்துச்சு. So what have done is basically இது நிறைய நான் அந்த பழைய பிராசிகா கேஜ் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு வச்சுருக்கிறேன். And they are growing well as well. நல்ல ஜெர்மினேஷன் இது கூட, they are very good in with germination. So அங்கே போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி பூச்சி சாப்பிடாத ரேடிஷ்னு கிடைக்கும். இந்த இது நல்லாயிருக்கு. இதில் தான் கொஞ்சம் இது கொஞ்சம் கார்னராக இருந்துச்சு இது. ஸோ வுட்டு பக்கம். ஸோ அதில் நிறைய வந்து சாப்பிட்டு போயிருக்கு. ட்ரை பண்ணுறேன் வீட்டில் போய் என்ன பூச்சி உள்ளே மட்டும் போகாமல் இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன், இல்லைனா I will eat have only this. Looks good. 12th மேங்க, it's a Monday. வேலையெல்லாம் முடிச்சுன்னு வந்தேங்க இப்போ தான். நல்லா இன்றைக்கும் நல்ல டெம்பரேச்சர் 26 டிகிரிஸ் எல்லாம் போச்சு ஈவினிங், இது மத்தியானம். இப்போ ஈவினிங் ஒரு 7:15 7:30 இருக்கும். அப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுன்னு வந்தேங்க. சரி, டின்னரும் சாப்பிட்டு வந்துட்டேன். ஸோ நல்லா ஒரு 8:30 மணி 9 மணி மட்டும் இருந்துட்டு போகலாம் இன்றைக்கி. ஸோ என்னடா பக்கத்து அலாட்மெண்ட் இல்லைனா பண்ணி நிற்கிறேன்னு கேட்பீங்க நீங்கள். இது நம்ம அலாட்மெண்ட், அது இது நம்ம பக்கத்து அலாட்மெண்ட்டு. ஸோ பேசிக்கலி இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா, எட்டி பார்க்குது நம்ம பக்கம். அதை க்ளீன் பண்ணலான் தான் I got the strimmer on to the other side. Clean பண்ணிக்கிறாங்க அது மட்டும். அதுக்குள்ளேயே பேட்ரி ஒன்று போயிடுச்சு. இப்போ புது பேட்ரி இருக்குது, இன்னொன்று எடுத்துகிட்டு வரணும். நிறைய பூச்சிங்கோ, பூச்சி செம்ம கடி கடிக்குது. லாட் ஆஃப் ஸ்டிங்கிங் நெட்டல்ஸு. அவங்களெல்லாம் அதுங்களெல்லாம் நெகோஷியேட் பண்ணின்னு போகிறதுக்குள்ளேயே எப்படி இருக்குது பாருங்க அதெல்லாம். இந்த ஆல்மோஸ்ட் லைக் புல்லிங் த இது ஃபென்ஸை தள்ளிடுற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் இந்த பக்கம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். Let's see எவ்வளோ முடியுது. அந்த செகண்ட் பேட்டரி இருந்துச்சுன்னா அதை போட்டு அடிக்கிறேன் இருங்க இன்னொரு ரவுண்டு. அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. We have to just let it go. Let's see. கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேங்க. எவ்வளோ தூரம் ஆகுதோ அவ்வளோ மெரிச்சு போய் எப்படியோ அவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெறும் ராஸ்பெரி தங்குது. அதுக்கு மேலே ஆக்சஸ் இல்லைங்க எனக்கு. ராஸ்பெரி எல்லாம் முள்ளு முள்ளாக இருக்கும். அதுக்கு மேலே போனாக்கா அவ்வளோதான், வெளியே வர முடியாது. அந்த மாதிரி இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே கொஞ்சம் பிளாஸ்டிக் பேக் இருந்துச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதை தூக்கி போட்டு விட்டேன். இன்னும் இதுக்கு மேலே வளராது மோஸ்ட்லி. அங்கே மோஸ்ட்லி வளராதுன்னு நினச்சிட்டு இருப்பேன். பார்க்கலாம் இருங்க. அதுவும் பூச்சிங்க வேறு நல்லா கடிக்குதுங்க. கீழே கையிலலாம் அது அப்படியே தண்டு தண்டு தண்டாக ஆகிட்டுக்குது. அது என்ன பூச்சின்னு தான் தெரில. அப்படியே வீக்கம் 3 நாளில் இருக்கும்.
அப்புறமா தான் கொஞ்சம் குறையும். I think spider போல் இருக்குது. Anyway, this is done. Onwards and upwards. Sunflower லைனாக வச்சு விட்டேங்க. இதே சம்மர் பிளான்ட் பேட்சில் தான் அப்படியே லைனாக அது இதுக்கு ஒட்டியாக வச்சேன். ஏன்னா அதுக்கு ட்ரெலிஸ் கட்டணமாக இருக்கும் எப்படி இருந்தாலும். The ones that have grown here இல்லைங்களா, இது வளர்ந்தது வந்துட்டு 8 அடி சன்ஃப்ளவர் வரட்டி வளர்த்தேன். ஸோ அதில் எடுத்த சீட்ஸில் வளர்ந்ததுங்க 2 இயர்ஸ் பிஃபோர். அப்போ கூட they are still potent. ஒரு ஒரு பிளாக்ல ரெண்டு ரெண்டு சீடு வச்சேன், ரெண்டு ரெண்டும் முளைச்சிட்டு இருக்கு. So each of them is like 2 plants. எனக்கு ரொம்ப ரூட் ஸ்ட்ரக்சர் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருந்துச்சு, அதனால தான் பிக்கிறதுக்கு மனசு வரல, அப்படியே வச்சு விட்டேன் போட்டி போட்டுன்னு வளரட்டோன்னு. So yeah, let's see how they do. அதே 12th April மே தாங்க. ஸோ இன்னும் சன்செட் இப்போ தான் ஆச்சு, பட் இன்னும் வெளிச்சம் இருக்குது. What I'm plan to do is herbs இருக்குது பாருங்க. ஹர்ப்ஸ் இது சீட் எடுத்து வந்தேன். ஃபுல்லு சீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வரல, வெறும் ஹர்ப்ஸ் ஒண்டி எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி methi கீரை வைக்கலான்னுக்கிறேன். எடுத்து பாருங்க, ஒரு வருஷமாக வச்சுருக்கிறேன் உள்ள methi. ஐ மீன் it's தமிழில் வெந்தயக்கீரை. ஸோ அதுக்கு தான் இங்கே வைக்கலான்னு இருக்கிறேன், அலாங் வித் ஸ்பினாச்சு. கீரை வகைகளெல்லாம் இங்கே போகிற மாதிரி 3 ரூபா பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நிறைய சீட்ஸ் தான் இருக்குது, போட்டு பார்க்கலாம் இருங்க. இந்த அர்மாந்து வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் சக்ஸஸ் ரேட் இல்லைங்க. போட்டு பார்க்குறேன் இருங்க. எதுவும் சரியாக செட் ஆகலைன்னா வீட்டில் இருக்கிற வெந்தயமே எடுத்து வந்து போட்டுடுறேன். வெதர் நல்லா இருக்குது, இன்னும் ஒரு நெக்ஸ்ட் 1 or 2 வீக்ஸ்க்கு எப்படி இருந்தாலும் முளைச்சிக்கும், பார்க்கலாம் இருங்க. போட்டாங்க, நல்லா இருந்துச்சு இது seeds. வெந்தயம் வந்துட்டு பெருசு பெருசாக இருக்குது வீட்டிலலாம். இது நல்லா சின்னதாக ஃபைனாக இருந்துச்சு, ஆல்மோஸ்ட் மைக்ரோ க்ரீன் seeds மாதிரி இருந்துச்சுங்க. Actually what I'm going to try is வீட்டில் இத்த மைக்ரோ க்ரீன்ஸாக ட்ரை பண்ணலான்னு இருக்கிறாங்க. ஜஸ்ட் 1 பவுண்ட் தான், like it was like thousands of seeds in this. ஆனால் இது லைக் நான் லாஸ்ட் இயர் தான் வாங்கினேன். I don't know how potent they are. Let's நான் வீட்டில் கூட மைக்ரோ க்ரீன்ஸ் வளர்த்துட்டு காட்டுறேன் இருங்க உங்களுக்கு எப்படி இருக்குது ஃபீட்பேக்னு. 13th ஏப்ரலுங்க. ஸோ டியூஸ்டே வேலையெல்லாம் முடிச்சு ஈவினிங்கு பசங்களுக்கு கிளப் வேறு இருக்குது, அதெல்லாம் முடிச்சுன்னு வந்தாங்க. இப்போ தான் தண்ணி ஊற்றுறது தான் மெயின் வேலை எனக்கு. பட் அது கூட ஒரு அப்டேட் கொடுக்கலான்னு தான். It's almost like 8:30 almost sunset ஆகிற டைமு. ஸோ இது இந்த இது பார்க்குறீங்க இல்லைங்களா, இது வந்துட்டு beetroot. So basically over வின்டரான beetroot இது. So what over wintering basically means is, இது வந்துட்டு நான் லாஸ்ட் ஆட்டமில் போட்டேன், லைக் ஆல்மோஸ்ட் எண்ட் ஆஃப் சம்மரில் இதை போட்டேன் நான். இந்த ஹோப் that by November டிசம்பருக்கு beetroot விடும்னு நினச்சேன் நான். But what it basically did was it grew up and then went into hibernation. ஹைபர்னேஷனுக்கு போயிடுச்சு வின்டர் வந்த உடனே. அண்ட் then after that இப்போ வின்டரில் ஆகிட்டு இப்போ ஸ்ப்ரிங் வந்த உடனே it grow up again. But this time it thinks it is at the end of its life.
இப்போ பீட்ரூட்டும் விட்டு இருக்கு. So you can see there, பார்க்குறீங்க இல்லைங்களா? அது பீட்ரூட் தான். அங்கே இருக்குது பாருங்க. பீட்ரூட்டு விட்டு இருக்கு, but it is also flowering and throwing out some kind of fruit மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு பாருங்க. And this is out in the open இல்லைங்களா? ஒரு நல்ல seeds விடும்னு தான் இது. It's a good quality beetroot இது. So I'm keeping this only for seeds. அதே மாதிரி இங்கே இது கூட நல்லா வளருதுங்க. டபுள் பீன்ஸு நல்லா இருக்கு பாருங்க. நல்லா விட்டுட்டு இருக்கு டபுள் பீன்ஸ். அக்ராஸ் போய் காட்டுறேன் இருங்க. ஸோ இந்த செடியில் தான் நிறைய இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க. This is all double beans. இந்த கூட உள்ளே இருக்கு பாருங்க. ஸோ டபுள் பீன்ஸ் நல்லா விட்டுட்டு இருக்கு உள்ள. I'm happy about it. Strawberry கூட நல்ல க்ரோத்துங்க. விட்டுச்சு பாருங்க. அங்கே லாஸ்ட் டைம் ஒன்றே ஒன்று தான் பிச்சு சாப்பிட்டேன். ஒரு ரெண்டு மூணு இருக்குது இப்போது. பழக்கட்டும், நல்லா பழக்கட்டும். பிச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறேன். அங்கெல்லாம் கூட இருக்குது பாருங்க சந்தில். இது is quite a few strawberries. நான் இதை ஓப்பன் பண்ணி இந்த சைடில் கிளைகளெல்லாம் களைகளெல்லாம் எடுக்கலான்னு தான் இருந்தேன். ஸோ அதை பண்ணுறப்ப அப்படியே ஒரு ஹார்வெஸ்ட் எடுத்துறது தான். Good job my friends. Spinach கூட நல்ல க்ரோத்துங்க. அதுக்கு தான் I have picked up this. இன்னித்து அறுவடை. நல்ல ஹெல்தி கூட இது. It's rich in iron and basically இல்லை ஃபைபர் இல்லைங்களா? Very good for your stomach, digestion, blood எல்லாத்துக்கும் நல்லது கீரை வகைகள். நம்ம ஊர் மாதிரியெல்லாம் அப்படியே பல கீரை வகைகள் கிடைக்கிறது இல்லைங்க இங்கே. வெறும் இந்த ஸ்பினாச் அது இதுன்னு தான் கிடைக்கிறது. இந்த ரெட் ஸ்பினாச் கூட இந்தியன் பிராண்டு, யாரோ இந்தியன் ஃபேமிலி தான், ஃப்ரெண்டு, வீட்டுக்காரம்மா ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அதை எப்படியோ வளர்த்துட்டு இருக்கிறோம். Let's see. இன்றைக்கே ஆக்சுவலி போய் இன்றைக்கி சூப் செய்யலான்னு இருக்கிறேன். லேம் ரிப்ஸ் சூப்பு அதில் போட்டுருவோம் இதை. 15th மேங்க, it's Wednesday. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆச்சுங்க. எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டேன் கம்ப்ளீட்டாக. ஒரு ஃபுல் ரவுண்டு தண்ணி ஊற்றினேன். And I wanted to introduce you to Mister Watering Can. புது வாட்டர் கேனுங்க, 10 லிட்டர்ஸு. அது இப்போ ப்ரீவியஸ்லி நான் வச்சுன்னு இருக்கிறது வந்துட்டு 3 லிட்டர்ஸோ 2 லிட்டர்ஸ் என்னமோ. So this one basically reduces my trip by 50%.
And it does job very quickly. Online தான் ஆர்டர் பண்ணேன், நேற்று வந்துச்சு, இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன் இதுக்கு. So belongs to the allotment இப்போ. So the second job I wanted to do was, so நேற்று சொன்னேன் இல்லைங்களா, I want to clear the strawberry பேட்சுங்க. ரொம்ப சைட்லலாம் ரொம்ப களைகள் வந்துட்டு இருக்குது. And then there are lot of strawberries to eat as well. So basically I'm going to clean it up and then harvest strawberries. This is the before shot, after shot காட்டுறேன் இருங்க. இருட்டாயிடுச்சுங்க, சன்செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் சரியாக தெரிலங்க. ஃபுல் க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. இதெல்லாம் களைகள், அந்த சைட்லலாம் வச்சுக்கிறதெல்லாம் கூட களைகள். அப்புறமா வந்து க்ளீன் பண்ணுறேன். இதை எடுத்து மேலே நிற்க வச்சுட்டு இருக்கிறேன். The best part is this is the அறுவடை ஃபார் டுடே. நல்ல ரெட்டாக இருக்குங்க. This is the largest. நல்லா இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. This is the best strawberry. இது இலை சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபோக்கஸ் பண்ணுப்பா. There it is. இந்த மாதிரி நிறைய இருக்குது, பட் let's see, கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணுறேன்.